வணக்கம். கதையின் பெயர் காரணங்கள். எழுதியவர் திருமதி சிவசங்கரி அவர்கள். வாசிப்பது Gayathri Sriram. அலாரம் அடிக்க துவங்கிய உடனே குழந்தையை அந்த சப்தம் எழுப்பாதிருக்க வேண்டி சட்டென்று அதன் உச்சந்தலையில் தட்டி நிறுத்தின மாதவன் ஒரு நிமிஷம் அப்படியே படுத்து மனைவி எழுந்திருக்கிறாளா என்று பார்த்துவிட்டு அவள் அசைத்து கொடுக்காமல் இருக்க அருகில் நகர்ந்து தணிந்த குரலில் உஷா என்றான். உஷா, ம், அலாரம் வச்சிருந்தியா? ம், அடிச்சிடுச்சு, எழுந்துருமா. ம். உறக்கம் கலையாத நிலையில் எல்லாவற்றுக்கும் அவள் முனக தோளை பற்றி மாதவன் லேசாக உலுக்கினான். ஏய் உஷா. என்ன மாது? எழுந்திருமா, எதுக்கு அலாரம் வச்சிருந்த? உஷா கண்களை திறந்து பார்த்தாள். டெஸ்ட் பேப்பர்ஸ் திருத்தணும், கொஞ்சம் முன்னாலே எழுந்தா தேவலைன்னு அலாரம் வச்சேன். அதுக்குள்ளேயே மணி 5 ஆயிடுச்சா? ஓ போர், 5 அடிச்சு 10 நிமிஷம் கூட ஆயாச்சு. ச்சே, திரும்பி பார்த்தா விடிஞ்சிடுத்து. ராத்திரி பூரா சரியான தூக்கமே இல்லை. குழந்தை அழுதுகிட்டே இருந்தா. கண் விழிச்சதுல ஒரேடியா தலையை வலிக்குது. மாதவன் கரிசனத்துடன் மனைவியை ஏறிட்டான். டெஸ்ட் பேப்பர்ஸ் என்ன சப்ஜெக்டு? ஃபஸ்ட் இயர் இன்வெர்டிபிரேட்டா. போர்வையை உதறிவிட்டு மாதவன் எழுந்தான். அப்ப சரி, எனக்கு தூக்கம் கலைஞ்சிடுச்சு, நான் திருத்தி வைக்கிறேன். எதுக்கு உங்களுக்கு வீண் சிரமம் மாது? ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, நீ இன்னும் அரை மணி நேரம் தூங்கு. அவளை பார்த்து புன்னகைத்தவன் குனிந்து உச்சந்தலையில் குட்டியாக முத்தத்தை தந்துவிட்டு பாத்ரூமுக்கு போனான். பல் தேய்த்து முகம் கழுவின பின் சப்தம் போடாமல் கதவை திறந்து மூடிக்கொண்டு ஹாலுக்கு வந்தான். அலமாரியில் உஷா கொண்டு வந்திருந்த பேப்பர்கள் இருக்க அவற்றுடன் ஒரு சிகப்பு பால் பாயிண்ட் பேனாவையும் எடுத்துக்கொண்டு மேஜையின் முன் உட்கார்ந்து திருத்த ஆரம்பித்தான். 6 அடிக்க சில நிமிஷங்கள் இருக்கையில் பால்காரன் குரல் கொடுத்ததும் இனியும் படுத்திருப்பது நடக்காத விஷயம் என்று உஷா எழுந்து ஹவுஸ் கோட் அணிந்து வெளியில் வந்தாள். 1 லிட்டர் பாலை வாங்கி அது அடுப்பில் காய்ந்த சில நிமிஷங்களில் பல் தேய்க்கப் போனாள். குளிர்ந்த நீரால் முகத்தை கழுவினதும் மண்டைக்குள் படிந்திருந்த புகை மூட்டம் லேசாக குறைந்த மாதிரி தோன்ற கண்ணாடி கருகில் குனிந்து எதிரில் தெரிந்த பிம்பத்தை வெறித்தாள்.
ஈ என்று பல்லை காட்டி டேப்பு போதுமா என்று பார்த்தபோது குழந்தை சினுங்குவது காதில் விழ அவசரமாய் 2 வாய் நீரில் கொப்பளித்துவிட்டு அறைக்குள் நுழைந்தாள். சின்ன தொட்டிலில் கொசுவலை போர்த்தப்பட்டு இது நாழிகை உறங்கின குழந்தை விழித்து கொண்டு என்று அழுதது. கொசுவலையை அகற்றி குனிந்தாள். குழந்தைக்கடியில் கை வைத்து பார்த்தாள். தொட்ட இடம் ஜில்லென்று இருக்க நாப்கினை அவிழ்த்து ஒரு பக்கமாயிருந்த பிளாஸ்டிக் வாளியில் எறிந்தாள். அடுப்பில் வைத்த பால் பொங்கிவிடுமே என்ற எண்ணத்துடன் கையில் குழந்தையை எடுத்துக்கொண்டு கூடத்தில் அமர்ந்திருந்த கணவனை தாண்டி சமையலறைக்குள் சென்றாள். கொதி வர துவங்கிய பாலை தணித்தவள் இன்னொரு அடுப்பில் அலுமினிய சாஸ்பேனில் அரை டம்ளர் தண்ணீரை வைத்தாள். அழ முற்பட்ட குழந்தையை இடது கையால் குலுக்கிக் கொண்டே 2 டம்ளர் டபராக்களை எடுத்தாள். ஒவ்வொன்றிலும் 1.5 ஸ்பூன் சர்க்கரை, 1 ஸ்பூன் ப்ரூ போட்டு கொதித்துவிட்ட வெந்நீரை கொஞ்சம் ஊற்றி கலக்கி காய்ந்த பாலில் 3/4 டம்ளர் விட்டு காஃபி தயாரித்தாள். அரை வாசலுக்கு சென்று, காஃபி ரெடி, இங்க வரீங்களா இல்லை அங்க கொண்டு வரட்டுமா என்று குரல் கொடுத்தாள். கைக்காரியத்தை பாதியில் நிறுத்திவிட்டு மாதவன் வரவும் சமையலறையிலேயே ஒரு பக்கமாய் போட்டிருந்த சின்ன டேபிளில் காஃபி டம்ளர்களை வைத்துக்கொண்டு இருவரும் நாற்காலிகளில் உட்கார்ந்தார்கள். பாப்பா குட்டி எழுந்துட்டாளா? இன்னும் கொஞ்சம் தூங்கி இருந்தா வேறையாவது ஆகும். அதுக்குள்ள முந்திரி கொட்டையாட்டம் எழுந்துட்டா. ஏன் அழறா? பசியா? பால் கரைக்கணும். கொடு, நான் வச்சிருக்கேன். நீ பால் கரைச்சி பாட்டில போட்டு எடுத்துட்டு வா. முதல்ல காஃபியை குடிங்க, ஆறிட போகுது. 2 நிமிஷத்துல ஒன்றும் ஆகாது. இடது கையில் மகளை கிடத்தி கச்சிதமாய் உஷா குலுக்க குழந்தை கொஞ்சம் அடங்கி போனாள். தலைவலி எப்படி இருக்கு உஷா? Just the same. காஃபியோட மாத்திரை வேணா போட்டுக்கோயேன். அவள் பேசாமல் இருக்க மாதவன் எழுந்து போய் அலமாரியிலிருந்து ஒரு சாரிடானை எடுத்து வந்து பிரித்து நீட்டினான். மாத்திரையை காஃபியுடன் விழுங்கியவள் thanks darling என்றாள். குழந்தையின் சினுங்கல் மீண்டும் பெருசாயிற்று. பசிதான். ஒரு நிமிஷம் வச்சிருக்கீங்களா? கொண்டா என் ராஜாத்தி குட்டி, பட்டு குட்டியே. ஆர்வத்துடன் மாதவன் குழந்தையை கொஞ்ச அதன் அழுகை அடங்குவதற்கு பதில் அதிகமாயிற்று. தோ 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 தோ, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. என்னம்மா தொப்ப பசிக்கிறதா? தோ பால் வருதுமா. தோ அம்மா பாப்பாக்காக பால் கறக்குறாங்களே. அழாதடா ராஜா, காக்கா பாரு, காக்கா காக்கா கா. ஜன்னலிடம் குழந்தையை எடுத்து சென்று வேடிக்கை காட்ட அதன் அழுகை பெரிசாயிற்றை தவிர குறையவில்லை.
உஷா பால் பவுடரை டம்ளரில் போட்டு துளி சர்க்கரை வெந்நீர் விட்டு கட்டி இல்லாமல் கரைத்தாள். ஆறின வெந்நீரில் கொஞ்சம் ஊற்றி 4 தரம் தூக்கி ஆற்றி ஸ்டெர்லைஸ் பண்ணி வைத்திருந்த பாட்டிலில் நிரப்பி நிப்பிளை திருகினாள். அழும் குழந்தையை கணவரிடமிருந்து வாங்கி சாய்மானமாய் இடக்கையில் சாய்த்து பால் தங்கு தடையில்லாமல் வருகிறதா என்று ஒரு தரம் நிப்பிளை கையால் அழுத்தி பார்த்துவிட்டு வாயில் பாட்டிலை வைத்தாள். அழுகை அடங்காமலேயே சில கணங்களுக்கு சப்பி பாலின் ருசி கண்டபின் சமாதானமடைந்து வேகமாக குழந்தை குடிக்கத் துவங்கியது. மாதவன் எழுந்து நின்றான். இன்னும் 10 பேப்பர் போல பாக்கி இருக்கு, முடிச்சு விடுறேன். ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற பசங்க எழுதினதா தெரியல, பாதிக்கு மேலே வெறும் பேத்தல். சாரி மாது, என்னால் உங்களுக்கு சிரமம். இதெல்லாம் ஒரு சிரமமா? After all this is my subject too. நீ குழந்தை வீட்டை கவனிக்கிற நேரத்தில் நான் இதை செய்கிறேன், that's all. Anyway thanks a lot. Madhavan அவள் அருகில் வந்தான். சும்மா சும்மா தேங்க்ஸ்ன்னு சொல்கிறதுக்கு பதிலாக வாயால் இன்னும் ஒரு முத்தம் கொடுக்கலாம். உஷா குழந்தையை வாட்டமாக சரித்துவிட்டு நாற்காலியில் சாய்ந்தாள். ஒரு பக்கமாய் நெற்றி பொட்டு பட்டு பற்றென்று துடித்து வலித்தது. அம்மாவிடமிருந்து அவளுக்கு சொத்தாக கிடைத்ததில் இந்த மைக்ரேன் தலைவலி முக்கியமானது. எப்போது வரும் என்று சொல்ல முடியாது. வந்தால் 4-5 மணி நேரங்களுக்கு மண்டைக்குள் அட்டகாசம் பண்ணிவிட்டுத்தான் மறையும். சனியன். அலுப்புடன் ரியல் நியூசன்ஸ் என்று வாய்விட்டு அரற்றிய உஷாவின் பார்வை சமையல்கட்டு மேடைக்கு பக்கத்தில் இருந்த தொட்டி முற்றத்தில் இரவு சமையல் பாத்திரங்கள் ஒன்றின் மேல் ஒன்றாக நிறைத்து கொண்டு கிடந்ததன் மேல் விழுந்தது. வேலைக்காரி வந்து தண்ணீர் நிரப்புவதற்குள் அத்தனையும் தேய்த்து வைத்து விட்டால் தேவலை. இல்லாவிட்டால் பிடித்து வைக்கும் நீரிலிருந்து அனாவசியமாய் 2 பக்கெட் போல எடுக்க வேண்டும், அல்லது கிணற்றிலிருந்து இழுக்க வேண்டும். விழிகளை திருப்பி மணிக்கட்டில் இருந்த வாட்சை பார்க்க அது 6:45 என்றது. வழக்கமாக 6:15 6:30க்குள் வந்துவிடும் தனம் இன்று ஏன் இன்னும் வரவில்லை? திடுமென முதல் நாள் மாலை தனம் கோபமாக வீட்டுக்கு போனது நினைவுக்கு வந்தது. 50 ரூபா வேணும்மா. அசதியாய் கல்லூரியிலிருந்து திரும்பி சூடான டீயுடன் உட்கார்ந்திருந்த உஷாவுக்கு கோபம் வந்தது. ஏற்கனவே 150 ரூபா அட்வான்ஸ் வாங்கியிருக்க தனம், இப்போ எதுக்கு 50 ரூபா? வேணும், செலவு இருக்கு. பேங்க்ல போட்டு வச்சிருக்கிற மாதிரி அப்பப்ப இப்படி நீ 50 கொண்டா 100 கொண்டான்றது எனக்கு பிடிக்கல தனம். இந்த முறை என்கிட்ட பணம் இல்லை, தேதியும் 25ஆவது. இவள் இப்படி பேசினவுடன் முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு நாள் பூரா உழைக்கிறேன், ஏன் அவசர செலவுக்கு பணம் இல்லைன்னா எப்படி? ஒருத்தருக்கு ஒருத்தர் உபகாரமா இருந்தாதான் நல்லது என்று இவளுக்கே புத்தி சொல்லி இவள் கோபத்தை இன்னும் கிளறி விட்டுவிட்டு தனம் போக அலுவலகத்திலிருந்து திரும்பிய கணவனிடம் வகையாய் தன் எரிச்சலை உஷா கொட்டி தீர்த்தாள்.
சரியான திமிர் பிடிச்ச கழுதை, இவகிட்டே குழந்தைய விட்டுட்டு போகிறோம். ஏகத்துக்கு அதிக பிரசங்கித்தனம் வந்திருக்கு. நம்ம விட்டா வேற ஆள் இல்லைன்ற தைரியம். சனி, முதல்ல இவளை ஒழிச்சு கட்டிட்டு மறுவேலை பார்த்தா தேவலை போல இருக்கு. நான் 100 ரூபாய் சம்பளமும் 2 வேளை சாப்பாடும் போட்டு வீட்டையே திறந்து விட்டுட்டு போறேன்ல, ஏன் இந்த ஆட்டம் ஆடமாட்டா? வேற ஆள் ஒன்று நல்லதா பார்த்துக்கிட்டு இவளை நிறுத்திடணும். படபடப்பாக கணவனிடம் கத்திவிட்டாலும் இப்போது ஏன் இன்னும் வேலைக்காரி வரவில்லை என்ற கவலை எழ, மாது என்று குரல் கொடுத்தாள். Yes dear. கொஞ்சம் இங்கே வாங்களேன். என்ன? மணி 7 ஆக போகுது, இன்னும் அந்த திமிர் பிடிச்சவளை காணுமே. தனத்தை சொல்றியா? நேற்று அவகிட்ட ரொம்ப கத்திட்டியோ? உங்ககிட்ட தான் கத்தினேன், அவகிட்ட பணம் இல்லைன்னு சொன்னேன், அவ்வளவுதான். அப்புறம் ஏன் அவ வரல? தெரியலையே, பணம் கொடுக்கலன்னு கோபமா இருக்கா. மாதவன் தோளை குலுக்கி தெரியாது என்று தலையாட்டினான். பாதி பாலை குடித்துவிட்டு தூங்கி போய்விட்ட மகளை உஷா தொட்டிலில் கிடத்திவிட்டு வந்தாள். வராந்தாவுக்கு சென்று தெருமுனை வரை பார்வையை வீசி பார்த்தாள். கண்ணு கெட்டிய தூரம் தனத்தை காணும். இனியும் அவளுக்காக காத்திருப்பது தண்டம் என்று தோன்ற உள்ளே வந்து பிளாஸ்டிக் கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் தூள் சோப்பை போட்டு தேங்காய் நாரில் முக்கி குழாயை திருப்பி விட்டு கொண்டு பாத்திரங்களை தேய்க்க முற்பட்டாள். நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா டார்லிங்? வேணாம் மாது, தண்ணி நிற்கிறதுக்கு முன்னால குளிச்சிட்டிங்கன்னா துணிகளை சோப்பில் ஊற வச்சிடுவேன். பேப்பர்களை திருத்தி முடித்து ரப்பர் பேண்டு போட்டு கட்டி ஓரமாக வைத்துவிட்டு மாதவன் குளிக்கப் போனான். பெரிய ட்ரம்களில் நீர் நிறைத்து வைத்து குளித்து உடை உடுத்தி வெளியில் வந்தபோது உஷா காய்கறிகளை நறுக்கிக் கொண்டிருந்தாள். சாதாரணமாக பத்து தேய்ப்பது, வீட்டை சுத்தம் பண்ணுவது, துணி துவைப்பது, சமையலில் உதவி செய்வது எல்லாம் தனத்தின் வேலைகள்தாம். ஈரத்தலையை துவட்டாமல் உஷா என் துண்டு என்று ஏதோ சொல்ல வந்த மாதவன் புருவங்களை சுருக்கி கொண்டு நின்றான். இப்ப காயெல்லாம் நறுக்கிட்டு ஏன் சிரமப்படுற உஷா? நாழி ஆச்சே மாது, கையில எடுத்துட்டு போக சாப்பாடு தயாராக வேணாமா? ஒரு நாளைக்கு கேன்டீன்ல பாத்துக்கிறது. தலைவலியோடு எதுக்காக வேலைகளை இழுத்து விட்டுக்கிற? உஷா குக்கரில் பருப்பும் அரிசியும் களைந்து வைத்தாள். இந்த மாதிரி ஒரு டாங்கிக்காரியை வச்சுக்கிட்டு கஷ்டப்படணும்னு நம்ம தலையில எழுதிருக்கு பாருங்க. ஒவ்வொரு வீட்லேயும் 10 ரூபாய் 20 ரூபாய் மட்டும் சம்பளம் கொடுத்துட்டு முதுகூடிய வேலை வாங்குறாங்க. நமக்கு அந்த சாமர்த்தியம் இல்லை. 100 ரூபாயும் கணக்கில்லாம சாமானும் கொடுத்து கூட வாயத்திருக்க வழி இல்லை. ச்சே, டிஸ்கஸ்டிங்.
பக்கத்து வீட்டு அம்மா கிட்ட சொல்லி வேற யாராவது நல்ல ஆளா பாரேன். கேட்டு பார்த்தாச்சு, நாள் பூரா இருக்க ஒருத்தியும் தயாரில்லை. காலையில் வந்து வேலைகளை கவனிச்சுட்டு மத்தியானம் வீட்டுக்கு போயிட்டு திரும்ப சாயங்காலம் வான்னு சொன்னால் 100 பேர் வர ரெடி. ஆனால் நமக்கு அந்த ஏற்பாடு சரிப்படலையே. நாள் பூரா குழந்தையோட பொறுப்பாக இருக்க வேண்டியிருக்கே. அதான் தனம் அத்தனை கொண்டாட்டமாக இருக்கா. இவளை நிறுத்தி தொலைக்க நமக்கு வேலை வரல பாருங்க. I am really depend on her and she knows that. புளியை கரைத்து சட்டியில் விடுகையில் விளிம்பு கையில் பட சுட்டுக்கொண்ட விரல்களை உதறி வாயில் வைத்த உஷாவுக்கு வலியிலும் எரிச்சலிலும் கண்கள் கலங்கி போயின. ச்சே, எனக்கு ஒன்றுமே பிடிக்கல மாது. ஒரு நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ண முடியாம மெஷின் மாதிரி என்ன வாழ்க்கைன்னு சலிப்பா இருக்கு. பேசியவளின் தோளை ஆதூரத்துடன் மாதவன் அணைத்து கொண்டான். ஈஸி ஈஸி, சின்ன விஷயத்துக்காக அப்செட் ஆறுது நல்லதில்லை உஷா. Take it easy. நீங்கள் சொல்லிட்டீங்க சின்ன விஷயம்னு. ஒரு நாளை போல ஏதாவது பிரச்சனை தாக்கு பிடிக்கிறது நான் தானே. இவகிட்ட கோபமாக 2 வார்த்தை பேசக்கூட எனக்கு வழி இல்லை. என் மேலே வர்ற ஆத்திரத்தை குழந்தைகிட்ட காட்டிடுவாளோன்னு பயமா இருக்கு. ரசத்தில் பொடியை போடவும் அது புஸ் என்று பொங்கியது. மணி 8 உஷா, நீ குளிக்கலையா? நான் குளிக்கணும், குழந்தைய குளிப்பாட்டணும். இந்த சனியை முடிச்சவ வந்து தொலைச்சாதானே. மீசையை வருடிக்கொண்டு மாதவன் கேட்டான், ஒருவேளை அவ இன்னைக்கு வரலனா? உஷா கண்களை அகட்டி அவனை ஏறிட்டாள். நான் காலேஜுக்கு போக முடியாது. பிரின்சி கத்தினாலும் பரவாயில்லன்னு லீவு போட வேண்டியதுதான். What else can I do? நான் சொல்றத கேப்பியா? தனம் வராளோ இல்லையோ, இன்னைக்கு நீ எதுக்கும் லீவ் போட்டுடேன். You are not well. Rest எடுத்த மாதிரி இருக்கும். என்ன என்ன டார்லிங்? உஷா பதில் பேசாமல் ரசத்துக்கு தாளித்தாள். அந்த டெஸ்ட் பேப்பர்ஸை உங்கள் பிரின்ஸுக்கிட்ட நானே கொடுத்துட்டு you are on லீவ்னு சொல்லிடுறேன். அவங்க புரிஞ்சுப்பாங்க. குளிச்சு குழந்தைய கவனிச்சு சாப்பிட்டு மத்தியானம் படுத்து நல்லா தூங்குமா. You feel better. 8:30 வரையிலும் தனம் வராமல் போக மாதவன் சொன்னதுதான் அன்று நடந்தது. மதியம் உறங்கி எழுந்து காஃபி சாப்பிட்டதும் கொஞ்சம் தெளிந்து போனவளாய் இந்த மாதிரி வீட்டையும் குழந்தையும் அல்லாட விடுவதும் அடிக்கடி லீவு எடுப்பதும் நடைமுறைக்கு ஒவ்வாத விஷயம் என்பது புரிய இதற்கு எப்படி தீர்வு காணலாம் என்று அவள் யோசித்தது போலவே பகல் பூராவும் மாதவனும் சிந்தித்திருக்கிறான் என்பது. அலுவலகத்திலிருந்து திரும்பி காஃபி டிஃபன் சாப்பிட்ட நிமிஷத்தில், உங்க அம்மாவை இங்கே வர வச்சிட்டா என்ன உஷா? ஊர்ல தனியாக தானே இருக்காங்க. இங்கே வந்துட்டா வீட்டுக்கு பொறுப்பா பெரியவங்க இருக்காங்கன்னு நாம் நிம்மதியாக இருக்கலாம். அவங்களுக்கும் வயசான காலத்தில் நாம் துணையாக இருப்போம் என்ற போது தெரிந்தது. இதோடு இந்த அத்தியாயம் முடிவுற்றது.